திமுக அரசுக்கு உயர்நீதிமன்றம் வைத்த செக். ஒரு நபர் ஆணையத்துக்கு போடப்பட்ட உத்தரவால் அலறிய திமுக. நீதிமன்றத்தில் நடந்த பரபரப்பு விவாதம். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு ஏகப்பட்ட வாக்குறுதிகளை வழங்கினார். குறிப்பாக தூய்மை பணியாளர்கள், நர்சுகளுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தார். ஆனால் தான் ஆட்சிக்கு வந்ததும் அதையெல்லாம் மறந்துவிட்டார். இப்போது திமுகவின் ஐந்து ஆண்டு கால ஆட்சி காலமும் முடிய போவதால் சம்பந்தப்பட்ட பணியாளர்கள் தங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று போராடத் தொடங்கிவிட்டார்கள். ஏற்கனவே பகுதி நேர நர்சுகள் பணி நிரந்தரம் கோரி தற்போது உச்சநீதிமன்றத்திலும் மனு தாக்கல் செய்துள்ளார்கள். அந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தமிழக அரசு தாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், நர்சுகளுக்கு நிரந்தர பணி கொடுப்பதோடு அவர்களது சம்பளத்தையும் அதிகப்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்கள். ஆனால் தமிழக அரசு அதற்கு எதிராக தொடர்ந்து நீதிமன்றத்தில் வாதாடி கொண்டு வருகிறார்கள். இப்படி நர்சுகள் ஒரு பக்கம் பணி நிரந்தரம் கேட்டு போராடி வரும் நிலையில் தூய்மை பணியாளர்களும் இன்னொரு பக்கம் தொடர்ந்து தங்களை பணி நிரந்தரம் செய்ய போராடி கொண்டு வருகிறார்கள். ஆனால் தமிழக அரசு பணி நிரந்தரம் என்றால் மாதந்தோறும் அதிகமான சம்பளம் கொடுக்க வேண்டியும் என்பதனால் அதை செய்யாமல் இழுத்தடித்து வருகிறது. குறிப்பாக தமிழக அரசை பொறுத்தவரை இலவசங்களை கொடுத்து மீண்டும் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்கிற எண்ணத்தில் செயல்பட்டு வருவதால் இப்படி தாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் தூய்மை பணியாளர்கள் மற்றும் நர்சுகளை டீலில் விட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த வழக்கறிஞர்கள் சட்டத்தை மீறி செயல்பட்டதாக சொல்லி அவர்களை காவல்துறை சட்டவிரோதமாக கைது செய்துள்ளது. அதனால் அவர்களை விடுவிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் தலைமையிலான அமர்வு இந்த விவகாரம் சம்பந்தமாக விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய ஓய்வு பெற்ற நீதிபதி பார்த்திபனை நியமித்து உத்தரவிட்டுள்ளது. ஆனால் இந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று காவல்துறை சார்பில் மனு தாக்கல் செய்தார்கள். அந்த மனுவை விசாரித்த நீதிபதி நிஷா பானு தலைமையிலான அமர்வு ஒரு நபர் ஆணைய விசாரணை உத்தரவை நிறுத்தி வைத்தது. இப்படியான நிலையில் ஆட்கொணர்வு மனு நேற்று தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆஜரான தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன், ஒரு நபர் ஆணையம் குறித்து எந்த ஒரு கோரிக்கையும் வைக்கப்படவில்லை, அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட போது தாங்கள் தரப்பு கருத்துக்களை கேட்கப்படவில்லை என்று வாதம் செய்தார். அதை கேட்ட தலைமை நீதிபதி, இந்த விவகாரத்தை பொறுத்தவரை இரண்டு தரப்பு குற்றச்சாட்டுகளையும் கேட்டறியும் வகையில்தான் இந்த ஒரு நபர் ஆணையம் நியமிக்கப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும்போது இதற்கு தமிழ்நாடு அரசு அச்சப்படுவது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு தமிழக அரசு வழக்கறிஞர், நாங்கள் அச்சப்படவில்லை, ஆனால் ஒரு நபர் ஆணையத்தை நியமித்த உத்தரவு நியாயமானதல்ல. ஒருவேளை இந்த உத்தரவை உறுதி செய்வதாக இருந்தால் புதிதாக ஒருவரை ஆணையராக நியமிக்கலாம் என்று கோரிக்கை வைத்தார். ஆனால் தமிழக அரசு வழக்கறிஞரின் இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்துவிட்ட தலைமை நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி பார்த்திபன் தனது விசாரணையை தொடங்க உத்தரவிட்டார்கள்.
அதையடுத்து இந்த வழக்கு அக்டோபர் பத்தாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி காவல்துறையினர் தங்களிடம் உள்ள ஆதாரங்களை ஒரு நபர் அனைத்தும் சமர்ப்பிக்கலாம் என்று நீதிபதிகளும் உத்தரவிட்டுள்ளார்கள். இப்படி சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை களமிறங்கி இந்த தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தை கையில் எடுத்து விட்டதால் தற்போது திமுகவுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சட்ட ரீதியாக அவர்கள் நடவடிக்கை எடுத்துவிடக் கூடாது என்பதற்காக அது சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர்கள் மீதும் கைது செய்து நடவடிக்கை எடுத்து வருவதால் தற்போது தூய்மை பணியாளர்கள் மற்றும் தமிழக அரசு என இரண்டு தரப்பிலும் இது சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்த ஒரு நபர் ஆணையத்தை நியமித்துள்ள சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு இந்த தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தில் சரியான தீர்ப்பளிப்பார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. இப்படி நீதிமன்றமே இந்த விவகாரத்தை கையில் எடுத்து விட்டதால் இந்த வாக்குறுதி நிறைவேற்றவே கூடாது என்று திட்டமிட்டிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். காரணம், முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை மாநகராட்சி சம்பந்தப்பட்ட விவகாரங்களை தனியார் நிறுவனங்களுக்கு கொடுத்து மாதம் முன்னூறு கோடி என்று பத்து மாதத்துக்கு மூவாயிரம் கோடிகள் தர வேண்டும் என்று கான்ட்ராக்ட் விட்டு வருகிறார். இதன் மூலம் அவருக்கு மிகப்பெரிய தொகை கிடைத்து வருகிறது. இப்படிதான் மு க ஸ்டாலின் பல அரசு துறைகளை தனியார் நிறுவனங்களிடம் ஒப்படைத்து சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது இவர் எப்படி தூய்மை பணியாளர்களை நிரந்தரமாக்குவார் என்கிற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. அதனால் என்னதான் தூய்மை பணியாளர்கள் கடுமையாக போராடினாலும் தன்னுடைய ஆட்சி முடியும் ஐந்து ஆண்டுகளும் இதை இப்படியே மு க ஸ்டாலின் இழுத்தடித்து விடுவார். அதனால்தான் நீதிமன்றத்தில் தேவையில்லாத விஷயங்களை முன்வைத்து இந்த வழக்கை அவர் இழுத்தடித்து வருகிறார் என்றும் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, எய்ம்ஸ் மருத்துவமனை விவகாரம். மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு போன புதிய வழக்கு. நீதிபதிகள் சொன்ன தீர்ப்பால் அதிர்ச்சியடைந்த மனுதாரர். மதுரையில் உள்ள தோப்பூரில் மத்திய அரசு சார்பில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டு வருகிறது. ஆனால் இதற்கான பணிகள் பல ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டு மீண்டும் தொடங்கப்பட்டது. இப்படி இந்த மருத்துவமனை கட்டும் பணிகள் தாமதமாகி வருவதால் இதை வைத்து திமுகவினர் மத்திய அரசுக்கு எதிராக தொடர்ந்து பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். இப்படியான நிலையில் மதுரையை சார்ந்த ரமேஷ் என்பவர் உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் மதுரை தோப்பூரில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூன் மாதமே எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதாக அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டது. அதன் பிறகு மத்திய குழு மற்றும் ஜப்பானிய நீதி குழுவினர் அந்த இடத்தை ஆய்வு செய்தார்கள். இந்த நிலையில் பத்து கோடி மதிப்பீட்டில் சுற்றுச்சூழல் அமைக்க பணிகள் முடிந்திருக்கிறது. ஆனால் அதன் பிறகு தற்போது வரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான கட்டுமான பணிகள் தாமதமாக நடைபெறுகிறது. எனவே எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணியை விரைந்து முடிக்க மத்திய அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கை வைத்திருந்தார். இந்த மனுவை நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், மரியா கிளிச் அமர்வு விசாரித்தது. அப்போது மத்திய அரசு வழக்கறிஞர் கூறும்போது, மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. இதன் முதல் கட்ட பணிகள் வருகிற ஜனவரி மாதத்தோடு முடிவடைந்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மருத்துவமனையிடம் உத்தேசமாக ஒப்படைக்கப்பட்டுவிடும் என்று கூறினார். அதை கேட்ட மனுதாரரோ குறிப்பிட்ட காலத்துக்குள் முடிக்க உத்தரவிட வேண்டும் என்று நீதிபதிகளை கேட்டுக்கொண்டார். ஆனால் அதற்கு நீதிபதிகளோ எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகள் விரைவாக நடந்து வருவதாக மத்திய அரசு வழக்கறிஞர் கூறுகிறார். அதனால் குறிப்பிட்ட காலத்திற்குள் கட்டி முடித்து விடுவார்கள் என்றாலும் இந்த காலகட்டத்திற்குள் மருத்துவமனையை கட்டி முடித்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட முடியாது என்று சொல்லி அந்த வழக்கை நீதிபதிகள் முடித்து வைத்துள்ளார்கள். மேலும் கடந்த சில தேர்தல்களில் திமுகவின் உதயநிதி ஸ்டாலின் எய்ம்ஸ் மருத்துவமனை விவகாரத்தை கையில் எடுத்து ஒரு செங்கலை கையில் வைத்துக் கொண்டு பிரச்சாரம் செய்தார். அதாவது முதலில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதாக சொன்ன மத்திய அரசு ஒரு செங்கலை மட்டும்தான் வைத்துள்ளார்கள். இப்போது வரை கட்டுமான பணிகள் தொடங்கவில்லை என்று பிரச்சாரம் செய்து வந்தார். அதே போன்று வரப்போகிற சட்டமன்ற தேர்தலிலும் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும் என்றும் அவர் திட்டமிட்டுள்ளார். ஆனால் தற்போது இந்த மருத்துவமனையின் முதற்கட்ட பணிகள் முடிவடைந்து விட்டன. அதனால் வருகிற ஜனவரி மாதத்திலிருந்து நோயாளிகளுக்கு சிகிச்சை கொடுக்கும் பணிகள் தொடங்கப்பட உள்ளது. அந்த வகையில் வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை செயல்பாடுகள் வந்துவிடும் என்பதும் தெரிய வந்துள்ளது.
modi யை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்கும் dr.ramadoss. பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா மகன்கிடையே தொடர்ந்து மோதல் நடைபெற்று வரும் நிலையில் இரண்டு பேருமே தனித்தனியே பொதுக்குழுவை கூட்டி நான் தான் தலைவர் என்று செய்தி வெளியிட்டார்கள். ஆனால் கடந்த ஆகஸ்ட் பத்தாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் ஐந்து எம்எல்ஏக்களில் மூன்று பேர் தன்னை ஆதரிப்பதாகவும் பொதுச் செயலாளர், பொருளாளர், மாவட்ட செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் தன்னை ஆதரிப்பதாகவும் ஆவணங்களை கொடுத்தார் anbumani. அந்த அடிப்படையில் இந்திய தேர்தல் ஆணையம் அவரை அங்கீகரித்து கடிதம் அனுப்பிவிட்டது. இதை anbumani தரப்பு வெளியிட்டதை அடுத்து dr.ramadoss கடும் அதிர்ச்சி அடைந்தார். இதையடுத்து கடந்த பதினான்காம் தேதி டெல்லி சென்ற டாக்டர் ராமதாஸின் ஆதரவாளர்கள் தேர்தல் கமிஷனரை சந்தித்து anbumani யை தலைவராக அங்கீகரித்ததை திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார்கள். அதோடு பாமகவின் தலைமை அலுவலகமாக தைலாபுரம் முகவரியை ஏற்க வேண்டும் என்றும் மனு அளித்திருக்கிறார்கள். என்றாலும் அதற்கு தேர்தல் ஆணையம் தரப்பு எந்த பதிலும் கொடுக்கவில்லையா. இதன் காரணமாக இப்படி விட்டால் தனக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று ஆகிவிடும். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழம் சின்னமும் anbumani க்கே போய்விடும் என்று கடுமையான கொதிப்பில் இருந்து வருகிறார் dr.ramadoss. இந்த நிலையில் கடைசி முயற்சியாக பிரதமர் modi யை சந்திக்க அவர் திட்டமிட்டிருக்கிறாராம். பிரதமர் modi தன் மீது மதிப்பு மரியாதை கொண்டவர் என்பதால் அவரிடத்தில் இது குறித்து பேசி anbumani யை அமைதிப்படுத்தி விடலாம் என்று திட்டமிடுகிறாராம் ராமதாஸ். அதோடு தற்போது தமிழக பாஜகவினர் anbumani பக்கமே இருப்பதால் டெல்லியில் உள்ள சில புள்ளிகள் மூலம் modi யை சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கேட்டு வருகிறாராம் ராமதாஸ். ஆனால் ஒருவேளை பிரதமர் modi யும் தனக்கு சாதகமாக செயல்படவில்லை என்றால் இந்த பிரச்சனையை அடுத்தபடியாக நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்லவும் dr.ramadoss தயாராகி வருவதாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி வட்டாரங்களில் பேசிக் கொள்கிறார்கள்.